சரவணனும் தங்கமயிலும் கிளம்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணி சொல்கிறாங்க. அதை கேட்ட கோமதி இங்கே உடனே சமைக்க ரெடி ஆகிட்டாங்க. பாண்டியனுக்கு கை கால் புரியல, தன்னுடைய மகனும் மகளும் வராங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். ஒரு பக்கம் கோமதி சமைக்க ஆரம்பித்த உடனே முத்து மீனா பேசுகிறாங்க. ஸோ எப்படியும் தங்கமயில் வந்த உடனே வீட்டெலாம் ஆராய்ச்சி பண்ணுவாள், கண்டிப்பாக இனிமேல் வீடு அவளோட கைக்கு போயிடும், இனிமேல் அவ வச்சு தான் வீட்டு சட்டம் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. ஒன்று ராஜி சொல்கிறாங்க, கரெக்டு தான்க்கா, இனிமேல் தங்கமயில் அக்கா வந்துட்டாங்கன்னா தங்கமயில் அக்காவோட சட்டம் தான் எல்லாமே இங்கே செல்லுபடியாகும், அவங்க தான் வீட்டை இப்படி வச்சுப்பாங்க, இனிமேல் இந்த 3 நாள் பிரிஞ்சதுனால வீட்டை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அது சைடில் இது சைடுன்னு சொல்லி நம்மளை குறையா சொல்லுவாங்கக்கா அப்படிங்கிற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. ஒன்றுக்கு மீனா சொல்கிறாங்க, கரெக்டு தான் இல்லை, நம்ம அத்தை சும்மா வேஸ்ட்டு, அவங்க தான் மாமியார் மாதிரி இங்கே வந்து எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, தங்கமயில் அக்கா 3 நாளாக வீட்டில் இல்லை, வந்த உடனே நம்மளை குறை சொல்ல முடியாத அளவுக்கு நாம் எதனா பண்ணிட்டோம் அப்படின்னா தங்கமயில் அக்காவால் என்ன பண்ண முடியும், எதுவுமே பேச முடியாமல் வாயடிச்சு போய் நிற்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ராஜு கேட்குறாங்க, ஆமாக்கா அதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் இல்லை ராஜு, நான் சொல்கிற மாதிரி கேட்டோம் அப்படின்னா தங்கமயில் வீட்டில் இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதை எல்லாத்தையுமே நாம் இப்பயே பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை, அவங்க வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, சமைச்சு முடித்த உடனே வீட்டெலாம் க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. நாமளும் இப்போது அவங்க வரத்துக்கு முன்னாடியே வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்த உடனே அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இதாக அமைஞ்சிரும், டென்ஷன் ஆகும். அதனால் அவங்கள நாம் கொஞ்சம் அமைதியாக்கிடலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இப்போ நாம் வீட்டை க்ளீன் பண்ணிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அழைச்சிட்டு மீனா அப்படியே ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக வச்சுறாங்க. இப்போது தங்கம் இருந்தால் வீடு எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. இப்போது அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஆமாம், நம்ம அத்தை தான் சமைச்சிட்ருக்காங்களே, ஆனால் நம்ம அத்தை எப்படியும் தங்கமயிலக்கா வந்தோடனே அத்தை டம்மி ஆகிடுவாங்க. அப்புறம் அவங்க தான் என்னமோ மாமியார் மாதிரி வீட்டில் அதை அங்கே வைக்காதீங்க இதை இங்கே வைக்காதீங்க என்ன சமைக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவங்க கையில் எடுத்துப்பாங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. கரெக்டு தான் ராஜி, என்ன பண்ணுறது, வா அத்தை என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் பார்க்குறாங்க. அங்கே கோமதி கிச்சனில் சமைச்சிட்ருக்காங்க. உடனே மீனா ராஜும் போயிட்டு, என்னத்த இன்னும் சமையலை முடிக்கலையா? இல்லைம்மா செஞ்சிகிட்ருக்கேன். என்னத்த எவ்வளோ நேரம் ஆச்சு? என்னம்மா பண்ணுறது, இந்த தங்கமயில் இருந்தா அப்படின்னா கரெக்டாக டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவா, எப்படி தான் சமைப்பாளோ தெரில, எல்லா வேலையும் முடிச்சிருவா நேரத்துக்கு, ஆனால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க அதுக்கு, சரி விடுங்கத்த, இன்றைக்கி ஒரு நாள் தானே, அப்புறம் நாளைக்கு தங்கமயிலக்கா இனிமேல் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, இப்போ உங்களுக்கு கிச்சனில் வேலையே இருக்காது, எப்போதும் போல் நீங்கள் வீட்டில் ஜாலியாக இருக்கலாம். ஏன் நான் எதுக்கு வேலை இருக்கான்னு சொல்கிறேன், நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன ஜாலியாக இருக்க போகிறேன், நான் எப்போதும் போல் சமைக்கிறேம்மா. இல்லை அத்தை, தங்கமயிலக்கா வந்துட்டா இதெல்லாம் தங்கமயிலக்கா தானே பண்ணுவாங்க, அதுக்காக சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் இனிமேல் பார்த்துக்கிறேன், நீங்கள் சொல்லலாம் அத்தை, ஆனால் அக்கா ஒத்துக்கணும் இல்லையா, பார்த்துக்கலாம்மா. ஏன் இப்போ என்ன பண்ண போகிறீங்க, அப்படியே ரெண்டு பேரும் ஜாலியாக இருங்க, ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கோமதி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்ட்டு வந்தோம். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, முடிய போகுது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க, போயிட்டு ஜாலியாக உட்காந்துருங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே அதுக்கு மீனாவும் ராஜும் சொல்கிறாங்க, இல்லத்த தங்கமயில் அக்கா வரத்துக்குள்ளே வீட்டெலாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம். இந்த கிச்சனை மட்டும் நீங்கள் சமைச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா இங்கேயும் க்ளீன் பண்ணலான்ட்டு வந்தோம். ஆனால் நீங்கள் இன்னும் முடிக்கலை, லேட் ஆகும் போலருக்கு. வேறு என்ன இருக்குது நம்ம வீட்டில்? அத்தை நம்ம சரவண மாமா ரூம் சும்மா தானே இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணிவிடுவோம் நாங்கள் போயிட்டு. ஏய் உங்களுக்கு ஏன்டி இந்த வேலைலாம், ரெண்டு பேரும் போய்ட்டு டிவி பாருங்களாண்டி போங்களாண்டி. இல்லத்த அக்கா வந்தோடனே வீட்டை ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த வீட்டில் அந்த ரூம் சும்மா தான் இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணிட்டோமே நாங்கள். என்னமோ சொன்னால் கேட்க மாட்டீங்க, சரி போய் க்ளீன் பண்ணுறதுனா பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா ராஜும் போகிறாங்க. ஆனால் மீனாவுக்கு தோணுது, ராஜு நம்ம வீட்டை க்ளீன் பண்ணது ஓகே, இந்த ரூம் க்ளீன் பண்ணணுமா? ஏன்க்கா அப்படி சொல்கிறீங்க? இல்லை அடுத்தவங்க ரூமை அவங்களுடைய அனுமதி இல்லாமல் க்ளீன் பண்ணுறது தப்பு தானே. ரைட்டு தான்க்கா, ஆனால் அந்த ரூமில் என்ன இருக்க போகுது, வெறும் ரூம் தானே, எப்படி நம்ம நகை எல்லாமே லாக்கரில் இருக்குது, அது எதுவும் இங்கே இருக்க போகிறது கிடையாது. அப்படியே தங்கம் வெள்ளியாக இருந்துச்சுன்னா தங்கம் இலக்கா வெளியே வச்சுருப்பாங்க, இந்நேரம் எங்கெங்கே சேஃப்டியாக வைக்கணுமோ அங்கெல்லாம் வச்சுருப்பாங்கக்கா, ஒன்றும் இருக்காது, அவங்களுடைய பழைய ட்ரெஸ் தான் கிடக்கும். 3 நாளாக இல்லாதனால ரூம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சா அடிக்கும். நாம் அதையும் க்ளீன் பண்ண வச்சிட்டோம் அப்படின்னா தங்கமயில் அக்காவால் எதுவுமே பேச முடியாது இல்லையா நம்மள, வாங்கக்கா க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ராஜு சொல்கிறாங்க. உடனே மீனா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், தங்கமயில மீறி இந்த வீட்டில் என்ன இருக்க போகுது, சரி வா போய் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜும் போயிட்டு ரூமை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ரூமை கீழெலாம் கூட்டுறாங்க. ஒன்றும் பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக தூசுலாம் எதுவுமே இல்லை. ஸோ ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சிடறாங்க. வச்சுட்டு பெட்டு அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பெட்டை அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ பெட்டு அங்கங்கே ரொம்ப அழுக்காகுன்னு சொல்லிட்டு உதறலான்னு சொல்லி தூக்குறாங்க. அப்படி தூக்கும்போது பெட்டுக்கும் கட்டிலுக்கும் இடையில கீழே வந்து பார்த்தோம்னா ஒரு சீட் இருக்குது. என்னடி ஏதோ லெட்ரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ராஜு ஒன்று லெட்டர் எடுத்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. அக்கா என்னக்கா இது, ஏதோ ஹாஸ்பிட்டல் சீட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே மீனா வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. உடனே ராஜு கேட்குறாங்க, என்னக்கா ஏன் பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆகிட்டீங்க? இல்லடி தங்கமயில் அக்கா பேர் தான் போட்டிருக்கு, தங்கமயில் அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் எங்கேயும் போகவே இல்லை, அப்போது இது என்ன சீட்டாக இருக்கும்? அக்கா இது எதுவும் பழைய சீட்டாக இருக்கும்க்கா. பழைய சீட்டுனா இங்கே எப்படி வந்திருக்கும், டேட்டு இப்போ டேட் மட்டும் தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, அது என்ன எழுதிருக்குன்னு பார்த்தீங்களா? தெரியலடி ஒன்றும் புரியல எனக்கு அப்படிங்கிறாங்க. இருக்கா வரேன்னு சொல்லிட்டு ராஜு உடனே பெட்டை ஃபுல்லாக தூக்குறாங்க. தூக்கி பார்த்தா கொஞ்சம் தள்ளி ஒரு சில மாத்திரைலாம் இருக்குது. உடனே ராஜ் இந்த மாத்திரை எடுக்கிறாங்க. எடுத்து புரட்டி கிட்டி பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. அக்கா இந்த மாத்திரை என்னக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனா அந்த மாத்திரையும் சீட்டில் இருக்கிற மாத்திரையும் ஒன்றான்னு பார்க்குறாங்க. ஒரே பேர் தான். ராஜு இந்த சீட்டில் இருக்கிற மாத்திரை தாண்டி அக்கா வாங்கியிருக்காங்க. ஆமாக்கா இது எதுக்கான மாத்திரைக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதாவது ஜுரத்துக்கு எதுவும் வாங்கியிருப்பாங்களா? அப்படியே வாங்கியிருந்தாலும் அவங்களுக்கு ரீசெண்டாக உடம்பு எதுவும் சரியாகவே இல்லை, இல்லை வெளில போகும்போது வாங்கிட்டு போகலான்னா வாங்கி கையோட எடுத்துகிட்டு போயிருக்கலாம், ஆனால் இங்கே வச்சுட்டு போன அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாத்திரை பின்னாடி படித்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. உடனே ஃபோன் எடுத்து அதில் குரோமில் போய் செக் பண்ணுறாங்க. அந்த மாத்திரையுடைய பேரை போட்டு பார்த்த உடனே மீனாவுக்கு மிகப்பெரிய ஷாக்கு. அதை பார்த்து ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. ராஜு உடனே, அக்கா என்னாச்சு, என்ன மருந்துக்காது அப்படின்னு கேட்குறாங்க. நீயே பாரு ராஜி அப்படிங்கிறாங்க. ராஜி பார்த்துட்டு, அக்கா உண்மையிலேவா அக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ராஜி, இது வந்து கல்யாணம் ஆனவங்க இப்போதைக்கு குழந்தை வேணான்னு சொல்லி கொஞ்ச நாள் தள்ளி போகிறதுக்காக இந்த மாத்திரை சாப்பிட்ருவாங்க. அந்த மாத்திரை தான் இப்போது தங்கமயில் அக்கா சாப்பிட்றாங்க. எதுக்காக தங்கமயில் அக்கா இந்த மாத்திரை எடுத்துக்கணும்? அதுலேயும் குறிப்பாக இந்த மாத்திரைலாம் எடுத்துட்டோம் அப்படின்னா உடம்புல நிறைய பிரச்சனை உண்டு பண்ணும். அதோட தங்கமயில் அக்கா இப்போயே குழந்தை வேணான்னா அப்போ எப்போ பெற்றுப்பாங்க? ஆனால் எனக்கு என்ன ஒன்று புரியல அப்படின்னா ராஜு, அவங்க அம்மா வந்து கல்யாணத்தப்போ சொன்ன விஷயம் என்னென்னா, இன்னும் 10 மாதத்தில் பாருங்கள் ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துருவா தங்கமயில் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க அம்மா அப்படி சொன்னாங்க. இங்கே என்னடான்னா இவங்க குழந்தை பெற்றுக்க கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாத்திரை சாப்பிட்றாங்க. என்ன ராஜு இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தா பேசிகிட்டு இருக்கும்போது பாண்டியன் தங்கமயிலும், சாரி பாண்டியன் நிற்கிறாங்க, தங்கமயில் சரவணனும் வந்துடுறாங்க உள்ளே. வந்தோடனே பாண்டியன் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. என்னப்பா ட்ரிப்லாம் எப்படி இருந்துச்சு, நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்தீங்களா ஊரெல்லாம் அப்படிங்கிறாங்க. ஆ நல்லா சுற்றி பார்த்தோம் மாமா அப்படிங்கிறாங்க. சரவணன் உடனே வெளில இருக்கிற செந்தில் கதிர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. உடனே நம்ம தங்கமயிலு பாண்டியன்ட்ட பேசிட்டு கிச்சன்ட்ட வராங்க. அங்கே அவங்க அத்தை கோமதி நிற்கிறாங்க. கோமதியை பார்த்த உடனே, வா தங்கமயிலு, எப்படி இருந்துச்சு, ஜாலியாக போனீங்களா, ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோமா, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணியாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நல்லா இருந்துச்சு அத்தை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அத்தை. ஆமாம் அத்தை, எங்கே மீனா அப்புறம் ராஜெல்லாம் காணோம்? அதுங்களா உன்னுடைய ரூம்லாம் க்ளீன் பண்ணணும், ஏன்னா 3 நாள் ஆச்சுல்ல, அதெல்லாம் ரூம்லாம் ஸ்மெல் அடிக்கும்னு சொல்லி போய் உனக்காக க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. நீ போய் பாருமா, பார்த்துட்டு ரூமில் உட்காரு, நான் காஃபி போட்டு எடுத்து வரேன்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலு நேராக போகிறாங்க. இங்கே ராஜும் மீனாவும் அந்த மாத்திரையை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படின்னு போயிட்டு ரூம் திறக்கிறாங்க. திறந்த உடனே ராஜு மீனா நிற்கிறத பார்த்து தங்கமயிலு, ஏய் மீனா ராஜு எப்படி இருக்கீங்க, ரெண்டு பேரையும் பார்க்காம எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா வந்துட்டீங்களாக்கா அப்படிங்கிறாங்க. எங்களுக்கும் ஒரு மாதிரி தாக்கா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. சரிப்பா, என்ன ரூம் க்ளீன் பண்ணீங்களா, ஏன்ப்பா உங்களுக்கு இந்த வேலைலாம், நான் வந்து பார்த்துக்க மாட்டேனா, உங்களுக்கு ஏன் அந்த தேவையில்லாத வேலை அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும்க்கா, க்ளீன் பண்ணால் தானே நமக்கு எல்லா விஷயமும் தெரிய வரும், க்ளீன் பண்ணால் தான் இப்போ தெரிய வந்துச்சு வேறு அப்படிங்கிறாங்க. என்ன ராஜு, என்ன மீனா ராஜு என்ன சொல்கிறா அப்படி கேட்குறாங்க. அதுவாக்கா இதை பற்றி பேசுகிறாக்கா அப்படின்னு சொல்லி மீனா அந்த மாத்திரை எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே தங்கமயிலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த மாத்திரையை நம்ம ஒளிச்சில் வச்சோம், எப்படி மீனா கையில் கிடச்சிது அப்படிங்கிறாங்க. உடனே அந்த இடத்துல பாண்டியன் வராரு. என்னப்பா இங்கே என்ன பேசிகிட்டு இருக்க, ரூமில் போய் படம்ப்பா அப்படிங்கிறாங்க. ஆ இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. ஏன்ப்பா மூஞ்சில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, உள்ளே யார், என்ன மீனா என்ன மாத்திரை கையில் வச்சுட்டு நின்றுட்டுருக்க, தங்கமயிலக்கா உட்கார வைக்க வேண்டியதுதானே, ஏன் நிற்க வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் உட்கார வேணான்னு சொல்ல மாமா, அவங்க தான் அதிர்ச்சியாகி அங்கேயே நிற்கிறாங்க அப்படின்னாங்க. என்ன அதிர்ச்சியாச்சு அப்படின்னு பாண்டியன் கேட்கறத பார்த்து கோமதி வந்துடுறாங்க. என்னாச்சுப்பா, என்ன பிரச்சனை, மீனா ஏன் உள்ளே நின்றுட்டுருக்க, என்ன மாத்திரை, உடம்பு சரியில்லையா, தலைவலிக்குதான்னு கேட்குறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, இது மெடிக்கல் ஷாப்பில் வாங்கின மாத்திரை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி உங்கள்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டல் போங்க, மெடிக்கல்லாம் மாத்திரை வாங்கி சாப்பிடாதீங்க, உடம்புக்கு செட் ஆகும்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் ஏன்டி மாத்திரை வாங்கி சாப்பிட்ற அப்படிங்கிறாங்க. ஐயோ அத்தை, இது உடம்பு சரியாமல் சாப்பிட்ற மாத்திரை இல்லை, இது இப்போதைக்கு குழந்தை வேணான்னு சொல்லி தள்ளி வைக்கிற மாத்திரை அப்படிங்கிறாங்க. ஏ மீனா, அது ஏண்டி உனக்கு ஏண்டி பிரச்சனை உனக்கு இப்போது அப்படிங்கிறாங்க கோமதி. ஐயோ அத்தை, இது ஏன் மாத்திரை இல்லை அத்தை, இது தங்கமயில் அக்காவுடைய மாத்திரை அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே மிகப்பெரிய ஷாக் ஆகிறாங்க. பாண்டியனால் எதுவுமே பேச முடியல. கோமதி உடனே, தங்கமயிலு என்ன இதெல்லாம், நீ தான் அந்த மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கியா, ஏன் தங்கமயிலு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. தங்கமயிலால் பேச முடியாமல் அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. அப்போ இந்த சத்தம்லாம் கேட்டு நேராக சரவணன் உள்ளே வராரு. என்னாச்சுமா, என்னாச்சுப்பா தங்கமயிலு, ஏன் ஒரு மாதிரி நிற்கிற, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதைக்கு மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா, இந்த மாத்திரை கட்டில் கட்டில் இருந்துச்சு, என்ன மாத்திரை எடுத்து படித்து பார்த்தேன், இது குழந்தைய இப்போதைக்கு பிறக்க வேணான்னு சொல்லி போகிற மாத்திரையாம், தங்கமயில் அக்கா இதை போட்டுட்ருக்காங்க, அதே ஏன்னு தெரியலன்னு மாமாவும் அத்தையும் கேட்டுட்ருக்காங்கன்னு சொன்னோடனே சரவணனுக்கு செம்ம கடுப்பாகுது. தங்கமயிலு என்ன இதெல்லாம், இதுக்காக தான் நீ தள்ளி தள்ளி போயிட்டுருக்கியா, உனக்கு என்ன பிரச்சனை தங்கமயிலு, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி சரவணனை பயங்கரமாக கொந்தளிக்கிறாரு. தங்கமயிலு மனசில் நினச்சிக்கிறாங்க, தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் 2-3 வருஷத்துக்கு இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக முடியாது, குடும்பத்தை பிரிக்க முடியாது, சரவணன் தனியாக அழைச்சிட்டு போக முடியாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த மாத்திரையை போட்டு கொஞ்ச நாட்களில் எங்கேயாவது இது பண்ணணும், ஹாஸ்பிட்டல் போகணும் வரணும்னு சொல்லி அவர் தனியாக அழைச்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஆனால் அது எல்லாமே இப்போது மீனாவால் கெட்டு போச்சுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. சரவணனை கடுப்பாய் தங்கம் மேலே அடிச்சிடறாரு. நீ ஏதோ சதித்திட்டம் போட்டு தான் இந்த வேலைலாம் பார்த்துருக்க, நீ அங்கே வந்தும் சண்டை போட்டுட்டே இருந்த, என்னை கிட்ட நெருங்கவே இல்லை, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீ ஏதோ பிளான் பண்ணுற, சத்தியமாக என்னால் ஏற்றுக்க முடியாது தங்கமயிலு, நீ முதல்ல கிளம்புங்கன்னு சொல்லி அவர் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க.